ஹலோ நண்பர்களே, ரவி இன்று மிகவும் விசேஷமான ஒரு பொருளுடன் இருக்கிறான். அதுதான் மாயா கரும்பென்சில்.
ரவி பென்சிலை தொடுகிறான். பென்சில் மெதுவாக மின்னுகிறது.
ஆஹா, இது சூடாக இருக்கிறதே, என்ன வரையலாம்?
பென்சில் ரவிக்கு ஒரு நிபந்தனையிட்டது.
ரவி, நீதான் இந்த உலகத்தின் படைப்பாளி. ஆனால் அளவோடு படை. இல்லையேல் உன் உலகமே உன் படைப்புகளால் உடைந்திடலாம்.
ஒரு பொன்னிற மான் பளபளக்கும் புல்வெளியில் துள்ளி குதிக்கிறது. அருகில் ஒரு நீல நிற மயில் தனது இறகுகளை விரித்து நடனமாடுகிறது.
ரவிக்கு ஆசை வந்தது. ஒரு மான், ஒரு மயில் போதாது, எனக்கு இன்னும் நிறைய வேண்டும்.
எல்லையற்ற வண்ணத்தால் நிரம்பி வழியும் உலகம். நூற்றுக்கணக்கான பூக்கள், அரண்மனை, வானவில் என அனைத்தும் நெருக்கமாக வரையப்பட்டு காட்சிகள் குழப்பமாக உள்ளன.
சுவரின் மூலையிலிருந்து இருண்ட நிழல் படர்ந்து வருகிறது. ஒரு பிரம்மாண்டமான நிறம் விழுங்கும் பாம்பு, கண் தீப்பொறி போல சிவப்பு நிறத்தில் உள்ளது, படமெடுத்து வருகிறது.
அதிக அழகு அதிக பிரச்சனை. நான் இந்த அளவுக்கு அதிகமான வண்ணங்களை விழுங்கி உலகை சமன் செய்வேன்.
சாம்பல் நிறமாக மாறிய மான் மற்றும் சாம்பல் நிற மயில் சோகமாக தரையில் படுத்திருக்க, பாம்பு அவற்றின் உடலின் மீது ஊர்ந்து கடைசி வண்ணத் துளிகளையும் உறிஞ்சுகிறது.
இல்லை, என் நண்பர்கள், நீ ஒரு கெட்ட பாம்பு. நீ எல்லாவற்றையும் அழித்துவிட்டாய்.
ரவிக்கு இப்போது பாம்பை பார்த்தால் பயமில்லை, கோபம் மட்டுமே வந்தது. ஆனால் உண்மையில் பாம்பின் நோக்கம் என்ன?
ரவி பென்சிலால் ஒரு பச்சோந்தியை வரைகிறான். அது சாம்பல் நிற மானின் அருகில் நிறம் மாற முடியாமல் குழப்பத்துடன் நிற்கிறது.
பச்சோந்தி, நீதான் புத்திசாலி. பாம்பை தாக்காதே. அது ஏன் இப்படி செய்கிறது என்று பார்.
பச்சோந்தி மெதுவாக ஊர்ந்து சென்று பாம்பு விழுங்கிய வண்ணங்கள் ஓரத்தில் உள்ள சின்ன கண்ணாடி கூண்டுக்குள் பத்திரமாக சேமிக்கப்படுவதை பார்க்கிறது.
ரவி, பாம்பு விழுங்கவில்லை, அது சேமிக்கிறது. ஆனால் ஏன் என்று தெரியவில்லை.
ரவி வரைந்த உயரமான ஒட்டகச் சிவிங்கி அதன் தலையில் உள்ள தூரப் பார்க்கும் கருவியால் அரண்மனையை பார்க்கிறது. அரண்மனையில் பெரிய விரிசல்கள் விழும் காட்சி.
ரவி, உன் அரண்மனையும் வானவில்லும் தரம் குறைந்த மாயாஜாலத்தால் ஆனது. அவை உடைந்து உலகத்தை அழிக்கும் அபாயத்தில் இருக்கின்றன. பாம்பு அவற்றை காப்பாற்ற முயல்கிறது.
உண்மை இப்போது வெளிப்பட்டது. பாம்பு ஒரு வில்லன் அல்ல. அது ரவியின் அளவற்ற ஆசையால் வரையப்பட்ட தரமற்ற படைப்புகளை அழித்து காக்கும் ஒரு பாதுகாவலன்.
ரவி பாம்பை காப்பாற்ற ஒரு பெரிய உண்மை நீரூற்றை வரைகிறான். நீரூற்று பாம்பின் மீது பட ஒரு பெரிய வெள்ளை ஒளி வெடித்து பரவுகிறது.
ஒளி மறைந்ததும் தரையில் சாதாரண மரப்பென்சில் மட்டும் கிடக்கிறது. அதன் அருகில் ரவியைப் போலவே தோற்றமளிக்கும் ஆனால் ஒளியுடன் கூடிய சிறுவன் ஒருவன், படைப்பாளி, நின்றிருந்தான்.
நான் தான் அந்த பாம்பு. உன் அளவற்ற ஆசைதான் நான். நீ பொறுப்புடன் ஆசையை கட்டுப்படுத்திய போது நான் மீண்டும் சிறுவனாக ஆனேன். மாயா கரும்பென்சில் என்பது நீதான் ரவி.
இனி நீ என் உலகின் பாதுகாவலன். பொறுப்புடன் இரு. அளவு கடந்த ஆசை எப்போதும் உன்னையே அழிக்கும்.
உன் படைப்புகளுக்கான வில்லன் வெளியில் இல்லை. அளவற்ற ஆசைதான் வில்லன். உன் பொறுப்புதான் உலகைக் காக்கும் சக்தி.
இதே மாதிரி நிறைய பாட்டு, கதை, நீதி நிறைந்த வீடியோக்களை பார்க்கணும்னா உடனே மறக்காம நம்ம The Chutki World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நன்றி குட்டீஸ், பாய்.